சங்கீத தியானம். தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சங்கீத தியானம் பகுதிக்கு நேராக உங்களை நான் அன்போடு நான் வரவேற்கிறேன். எனக்கு அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, பதிமூன்று பாகங்களை தியானிக்கும்படியாக தேவன் நமக்கு கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த பதினான்காவது பாகத்தை இந்த நாளில் நாம் சிந்திக்கப் போகிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளை, சங்கீதம் முப்பத்தி நான்காவது சங்கீதத்தை நாம் ஒவ்வொரு வசனமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் ஏழாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, தாவீது சொல்லும்போது அழகாக சொல்லுகிறார், கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளை, நிச்சயமாக கர்த்தருடைய தூதன் கர்த்தருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். நிச்சயமாக நம்மை விடுவிக்கிற கர்த்தர். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த உலகத்தில் அநேக பாடுகளின் வழியாய், அநேக கஷ்டங்களின் வழியாய், அநேக விபத்துகளின் வழியாய் நாம் கடந்து செல்கிறோம். தேவனுடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக நாம் இந்த உலகத்தில் வாழ்வது மிகவும் கடினம். மிகவும் கஷ்டமான பாதை வழியாய் நாம் நடந்து செல்கிறோம். எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகளும் போராட்டங்களும், எங்கு பார்த்தாலும் அநேக மோசமான சூழ்நிலைகள் சூழ்நிலைகளை நாம் சந்திக்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆனால் தேவனை பற்றி பெண் தேவனை நேசிக்கிறதான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிச்சயமாக இவைகள் எல்லாவற்றிலிருந்து தேவன் அவர்களை விடுவித்து வழிநடத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இந்த உலகத்து ஜனங்கள் அநேக இக்கட்டுகளில் சிக்கி தவிப்பார்கள். ஆனால் தேவனை சேவிக்கிற பிள்ளைகளை அவர்களாக சொல்கிறார், கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். நிச்சயமாக நம்முடைய தேவன் நம்மை விடுவிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். உலகம் முழுவதும் அநேக செய்திகளை நாம் கேள்விப்படுகிறோம். தேசம் மிகவும் மோசமான சூழ்நிலைக்குள்ளாக அநேக தேசங்கள் சென்று கொண்டிருக்கிறது. வாலிப பிள்ளைகள் வெளியே இறங்கி நடக்க முடியாத சூழ்நிலைகள். இப்படிப்பட்டதான சூழ்நிலையிலும் தேவன் தம் தம்முடைய பிள்ளைகளை அதிசயமாய் பாதுகாத்து வழி நடத்துகிறார். அதான் அழகாக சொல்லுகிறார், கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். அவர் எப்படி விடுவிப்பாராம்? நமதை தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதத்தில் பதினொன்றாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்து கொண்டு ஏந்தி கொண்டு போவார்கள். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, கர்த்தருடைய தூதன் ஆபத்து வரும் நேரமெல்லாம் தங்கள் நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு தங்கள் கைகளினால் நம்மை ஏந்தி கொண்டு செல்வார்கள். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகள், அப்படினால் தான் நம்மை நாம் ஒவ்வொரு நாளும் தேவனை சேவிக்கிறோம், தேவனை நேசிக்கிறோம், தேவனுக்கு பிரியமாய் நடக்க விரும்புகிறோம். நிச்சயமாக அவருக்கு பிரியமாய் நடக்கும்போது அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி நம்மளை அவர் விடுவிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. தேவன் தாமே நம்மை வழி நடத்துவாராக. ஆமீன். அல்லேலூயா.